ஹலோ பிரதர், உங்களை தான். அந்த கால் மேலே கால் போட்டுக்கிட்டே வீடியோ பார்க்குறீங்களே, அப்புறம் ஃபோனில் சார்ஜ் போட்டுக்கிட்டு ரயில்லையோ பஸ்லையோ ஹெட்ஃபோன் போட்டுக்கிட்டு சமையல் பண்ணிக்கிட்டு பார்க்குற எல்லாருக்கும் தான் இந்த வீடியோ. இன்னைக்கு உங்களுக்காகவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரொம்ப வித்தியாசமான ரெண்டு கதைகளை கொண்டு வந்திருக்கேன். இந்த படத்துடைய பேரு பாஞ்ச் போரோன். நீங்க ராத்திரி உங்க மனைவி கூடயோ காதலி கூடயோ சந்தோஷமா பேசி அப்படியே ஜாலியா தூங்குறீங்க. இப்ப காலையில எழுந்து பார்த்தா நீங்க வேற ஒரு பர்சனா இருக்கீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இன்னைக்கு நீங்களா தூங்குறவங்க நாளைக்கு உங்க பக்கத்து வீட்டு அங்கிளா மாறிட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? சரி, நீங்க பண்றதை விடுங்க, உங்க கூட இருக்க மனைவியோ இல்ல காதலியோ என்ன பண்ணுவாங்க? அப்படிதாங்க இங்க ஹீரோ ஆயிடுறாரு. அதுல அவங்க கூட இருக்கிற பெண் ஸ்ரம்பிச்சு போறாங்க. என்னடா ராத்திரியெல்லாம் நல்லா இருந்த, காலையில என்னடா ஆச்சு, யாராடா மாறி இருக்கேன்ற மாதிரி அவங்களுக்கும் ஒன்னும் புரியல. இப்ப அதுக்கு பின்னணியில இருக்கிற மர்மம் என்ன? அதுக்கப்புறம் இன்னொரு கதை சொன்ன பாத்தீங்களா, அதுவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சர்ப்ரைஸான மூவி, அதுவும் என்ன அப்படின்ற எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். என்னோட வாய்ஸ் பிடிச்சா மட்டும் நீங்க ஒரு லைக்கோடையும் அப்புறம் ரெகுலரா இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணும்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிக்காம பண்ண வேண்டாம். பை the வே, நான் கவின், நீங்க பார்க்கறது நம்மளோட ஃபிலிம் பை. திலீப் இவரு தாங்க நம்ம படத்துடைய ஹீரோ. இந்த திலீப் இருக்காரு, அவரு இப்போ ஒரு பொண்ணு கூட லிவிங்ல இருப்பாருங்க. வீட்டுல அவங்க அப்பா அம்மா பேச்செல்லாம் பெருசா கேட்க மாட்டாரு. என்னதான் அந்த பொண்ணு கூட லிவிங்ல இருந்தாலும் ஒரு கணவர் மனைவி போல் தான் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. நம்ம திலீப் ரொம்ப நாளாவே திருமணம் பண்ணிக்கலாம், இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதுன்ற மாதிரி அந்த பொண்ணு கிட்ட சொல்லி பாப்பாரு. ஆனா அவங்களும் ஒரு வாட்டி கூட அதை கேட்க மாட்டாங்க. இதனாலேயே ஒரு கசப்பான வாழ்க்கையை தான் அந்த பொண்ணு கூட நம்ம திலீப் வாழ்ந்துகிட்டு இருப்பாரு. முக்கியமா நம்ம திலீப் இருக்காரு பாத்தீங்களா, அவர் ஒரு சாவி கொடுத்த பொம்மை மாதிரி தாங்க. அந்த சாவி நம்ம ஹீரோயின் கிட்ட தான் இருக்கும். இப்படி ஒரு நாரசமான வாழ்க்கையில நம்ம திலீப்பும் நம்ம ஹீரோயினும் ஒரு நாள் ஹீரோயினோட வீட்டுல இருக்க, அப்ப இவங்க ரெண்டு பேரும் ஒன்னாவும் இருக்காங்க. அங்கிருந்து தாங்க பிரச்சனையே ஆரம்பிக்குது. இப்ப காலையில விடியுதுங்க. நம்ம ஹீரோயினுக்கும் ஒரு போன் கால் வருது. ஹே, நான் திலீப் பேசுறேன். டேய், எவ்வளவு நேரம் இங்க தான்டா படுத்திருந்த, எங்க இருந்து போன் பண்ற? இல்ல இல்ல, நான் பார்க்குக்கு வந்துட்டேன், கொஞ்சம் பார்க்குக்கு வரியா அப்படின்ற மாதிரி ஹீரோயின் கிட்ட கேட்க, அப்படி என்னடா ஆச்சு, காலங்கத்தால போன் பண்ணி அங்க வர சொல்றேன்னு சொல்லி அவங்க பார்க்குக்கும் வராங்க. அங்க வந்து திலீப்பையும் தேடுறாங்க. ஆனா வேற ஒரு பையன் அங்க நிக்கிறாங்க. ஹே, என்ன பாக்குற, நான் தான் திலீப் அப்படின்ற மாதிரி அவனும் சொல்ல, ஹலோ, யாருங்க நீங்க? போலீஸுக்கு ஃபோன் பண்ணுவேன், ஒழுங்கா போங்க. ஏ, உண்மையாலேயே நான் தான் திலீப், காலையில இருந்து பார்த்தா இந்த உருவத்துல இருக்கேன், என்ன நம்பு நம்புன்ற மாதிரி அவர் பின்னாடியே வராரு. போன் நம்பர்ல இருந்து அந்த திலீப் யூஸ் பண்ணுவார்ல அந்த போன்ல இருந்து பர்ஸ்ல இருந்து எல்லாத்தையும் காட்டுறாரு. என்னடா திலீப்போடைய பொருள்லாம் திருடி வச்சுக்கிட்டு மிரட்ட பாக்குறியா, இதோ இப்பவே போலீஸுக்கு போன் பண்ற மாதிரி எடுக்க. ஏ, என்னையா இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, நேத்து நம்ம ஒன்னா இருக்கும் போதோ நம்ம எப்படி இருந்தோம் என்ன பேசணும்னு எல்லாத்தையும் சொல்லவான்ற மாதிரி இந்த திலீப்பும் கேட்க ஹீரோயின் இன்னும் கோவம் அடைகிறாங்க. இப்ப கட் பண்ணா நம்ம திலீப் வீட்டுக்கு போறாருங்க. அவங்க அப்பா அம்மாக்கும் இதே சந்தேகம் தான். ஏதோ ஒரு பையன் வீட்டுக்கு வந்து இவன் தான் எங்க புள்ளன்ற மாதிரி சொல்றான் அப்படின்ற மாதிரி இப்ப நேரா நம்ம திலீப்பை கூப்பிட்டுக்கிட்டு அவங்க அப்பா அம்மாவும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. யோ, என்னையா ஆதார் கார்டுல இருந்து எல்லா கார்டுலயும் வேற ஒரு மூஞ்சி கிடக்கு, இங்க வேற ஒரு மூஞ்சி கிடக்கு, இது எப்படியா நம்புற மாதிரியா இருக்கு? டேய் பையா, அந்த திலீப் பையனை என்ன பண்ணிட்ட? இந்த நான் படத்துல வர விஜய் ஆண்டனி மாதிரி அவனை எதுனா பண்ணிட்டு அவன் உருவத்துல நீ வந்துட்டியா? அப்படியெல்லாம் கேட்க, ஐயோ சார் நான் தான் திலீப்பு, நான் தான் திலீப்புன்ற மாதிரி அங்க போலீஸ் ஸ்டேஷன்லயும் போராட செய்யறாரு. இப்போ ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவராலையும் தான் உருவம் மாறினதை சுத்தமா நம்ப முடியலைங்க. தூங்கி எழுந்தா சரியாயிடும் நினைக்கிறாரு. எழுந்துக்கிறாரு, கையை கிள்ளி பாக்குறாரு, அதே மாறப்பட்ட உருவத்துலதான் இருக்காரு. கண்ணாடி முன்னாடி வந்து அவரும் எட்டி எட்டி பார்க்க அப்பையும் அதே உருவம் தான். எப்பவுமே அவங்க பக்கத்து வீட்டு கடையில தான் வந்து அவர் வீட்டுக்கு தேவையான சில பொருட்களை வாங்குவாரு. அவங்களுமே இப்ப மாறின நம்ம திலீப்ப ஒரு மாதிரி தாங்க பாக்குறாங்க. இன்னொரு பக்கம் திலீப் ஒரு காலேஜ்ல படிச்சுக்கிட்டு இருப்பாரு. இப்ப அந்த இடத்துக்கும் போறாருங்க. வாசல்லையே நிப்பாட்டி நீ யார் தம்பின்ற மாதிரி சாரும் ஃப்ரெண்ட்ஸும் கேட்க அவங்க கிட்ட என்ன சொல்றது, இதெல்லாம் சொன்னா நம்ப மாட்டாங்கன்னு சொல்லி, ஐயோ சார் நான் தான் திலீப், பாம்பேக்கு போய் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிட்டு வந்துட்டேன், அதனால தான் இப்படி மாறி இருக்கன்ற மாதிரி சொல்ல, ஏப்பா பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணா மூஞ்சி தானே மாறும், உனக்கு என்னப்பா எல்லாமே மாறி இருக்குன்ற மாதிரி அவங்களும் கேக்குறாங்க. இப்படி பயங்கர குழப்பத்துக்கு நடுவுல தாங்க நம்ம திலீப் அங்க வாழ்றாரு. இப்படி யாரு நம்ம திலீப்பை புரிஞ்சுக்கலனாலும் யாரு போனா என்ன நண்பன் இருக்கான்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி நம்ம திலீப்புடைய நண்பன் மட்டும் புரிஞ்சுக்கிறாருங்க. அவர் எப்படி தெரியுமா நம்ம திலீப் இவரு தானு கண்டுபிடிக்கிறாரு. ஏன்னா மத்தவங்க சரக்க ஊத்திட்டு தண்ணியை மிக்ஸ் பண்ணுவாங்க, ஆனா நம்ம திலீப்போ தண்ணியை ஊட்டிட்டு சரக்க ஊத்துவாராம். இதுல கண்டுபிடிக்கிறாருங்க அவரு. இன்னொரு பக்கம் நம்ம திலீப்புடைய அப்பா அம்மா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க இன்னும் மோசங்க. அவங்க நேரா வந்து ஒரு ஜோசியக்காரரையும் பாக்குறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் சொல்ல அந்த ஜோசியக்காரரும் கொஞ்சம் ஸ்தம்பிச்சு போறாரு. அவர் அவரோட ஜாதகத்தெல்லாம் வாங்கி பார்த்து, நீங்க சொன்னா பயந்துருவீங்க, உங்க பையன் அடுத்த ஜென்மத்துல இந்த உருவத்துல தான் பிறக்கலான்னு இருந்திருக்கான், ஆனா இப்ப அது ஏதோ மாறுதலாகி இதே ஜென்மத்துல ரெண்டு உருவத்துல அவன் வாழ்ந்துகிட்டு இருக்கான், உங்க பையனை இங்க கூட்டிட்டு வாங்க, அப்பதான் என்னால சால்வ் பண்ண முடியும்ன்ற மாதிரி அந்த ஜோசியக்காரரும் சொல்றாரு. நம்ம திலீப் எப்பவுமே அவர் நண்பர் வீட்டுல அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாருங்க. அப்பதான் ஒரு நண்பனுடைய தங்கச்சி வேற ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. அந்த பொண்ணுக்கு சின்ன வயசுல இருந்தே நம்ம திலீப்பை பிடிச்சிருக்கோங்க. ஆனா அதை நம்ம திலீப் கிட்ட வெளிப்படுத்திருக்க மாட்டாங்க. திலீப் வேற இப்ப வேற ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறதுனால அதான் ஒரு பொண்ணு கூட புருஷன் போல வாழ்ந்துகிட்டு இருப்பாரு. அதனால இவங்க வாயை கூட திறக்க மாட்டாங்க. இப்ப இந்த உருவெல்லாம் மாறினதை பார்த்து அவங்களும் கொஞ்சம் வியப்படைகிறாங்க. பட் அந்த மாறுதலை உங்க ஃப்ரெண்டு தங்கச்சியோ ஏத்துக்கிறாங்க. அவங்க அங்க சிம்பிளா ஒரு விஷயத்த சொல்றாங்க, சேஞ்சஸ் எல்லார் வாழ்க்கையிலயும் இருக்கிறது உண்டு. நான் ஒரு 15 வயசுல இருக்கும் போதோ 25 வயசுல நான் இப்படி இருப்பேன்னு சொன்னா அப்ப நானே நம்பியிருக்க மாட்டேன். ஏன் 25 வயசுல இருக்கிறவங்க 50 வயசா இருக்கும் போதோ வேற மாதிரி இருக்கிறது இல்லையா? அப்படி ஒரு சேஞ்சா தான் இதை நீ எடுத்துக்கணும்ன்ற மாதிரி திலீப் கிட்டையும் சொல்றாங்க. அதுல இருந்து நம்ம திலீப்புக்கும் அந்த பொண்ணுக்கும் ஓரளவுக்கு ஒரு நல்ல நட்பு வருதுங்க. கொஞ்சம் கொஞ்சமா அந்த பொண்ணு கூடயும் பேச ஆரம்பிக்க இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் இருக்காங்கல்ல, அவங்களுமே கொஞ்சம் கொஞ்சமா இந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்தும் வெளியே வர ஆரம்பிக்கிறாங்க. இங்க நம்ம திலீப் இருக்காரு பாத்தீங்களா, அவர் ரொம்ப நாளாவே ஆக்டிங்க்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பாருங்க. இப்ப இந்த உருவம் மாறுனதுனால இந்த உருவத்துல நீ பாக்கிறதுக்கு ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கப்பா அப்படின்னு சொல்லி ஒரு டைரக்டரும் இவரை கூப்பிட்டு ஒரு படத்துலயும் கமிட் பண்றாங்க. இதனால நம்ம திலீப்புக்கு கொஞ்சம் கொஞ்சமா இந்த உருவம் ரொம்பவுமே பிடிக்க ஆரம்பிக்குது. அப்படி ஒரு கட்டத்துல தான் தன்னோட காதலி, தன்னோட மனைவி, தான் லிவிங்ல இருந்த நம்ம ஹீரோயின் இருக்காங்கல்ல, அவங்கள பார்த்து இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி, நான் கிட்டத்தட்ட 2 வாரமா இதே உருவத்துல தான் இருக்கேன், ஜோசிகார் சொல்லியிருக்காரு அடுத்த ஜென்மத்துல நான் பிறக்க வேண்டிய உருவத்துல இப்ப நான் மாறிட்டேன்னு சொல்லி, சோ இதுதான் என்னோட உருவம், இதை நீ அக்செப்ட் பண்ணிக்கிட்டு வாழ முடிஞ்சா வாழுன்ற மாதிரி கேட்க, ஆனா அவங்களும் அந்த இடத்துல மறுக்கிறாங்க, என்னால இப்படி இருக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அப்பதான் திலீப்புக்கு அவங்க ஃப்ரெண்டுடைய தங்கச்சி சொன்னது ஞாபகம் வருதுங்க. அதையும் நம்ம ஹீரோயின் கிட்ட மேபி 20 வருஷம் கழிச்சு எல்லாரும் வேற ஒரு உருவத்துல தானே இருப்போம், அப்படி நீ அக்செப்ட் பண்ணிக்கிட்டு என் கூட ஒன்னா இருக்கலாம்ல, நீ என்ன விட்டுட்டு போறது முறையே இல்லையே, அப்ப நீ என்ன மனசால லவ் பண்ணலையா, உருவத்தை பார்த்து தான் லவ் பண்ணியா அப்படின்னு பல கேள்விகள் நம்ம திலீப் அந்த பொண்ணு கிட்ட கேக்குறாரு. ஆனா எதுக்குமே நம்ம ஹீரோயின் கிட்ட பதில் இல்லைங்க. இப்ப ஹீரோயின் கிட்ட அன்னைக்கு ராத்திரி நம்ம 2 பேரும் ஒன்னா இருந்ததுனால தான் நான் இப்படி சேஞ்ச் ஆனேன், இப்ப மனசார 2 பேரும் ஒன்னா இருப்போம், அட்லீஸ்ட் அதுக்கப்புறமாச்சும் சேஞ்ச் ஆக முடியுமான்னு பாக்குறேன்ற மாதிரி இவர் கிட்ட நெருங்கவும் செய்யறாரு. ஆனா அப்பயும் ஹீரோயின் தள்ளி வந்து எனக்கு ஏதோ மூணாவது மனுஷன் என்ன வந்து டச் பண்ற மாதிரி இருக்கு, தயவு செஞ்சு பின்னாடி போயிடு, உன்னோட பழைய உருவத்தோட நீ வந்தனா உன்னை நான் ஏத்துக்கிறேன், இல்லனா அவ்வளவுதான் இது முடிஞ்சிருச்சுன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இப்ப திரும்பி இவர் பழைய உருவத்துக்கு போறதுக்கு என்ன பண்றதுன்னு ஒன்னும் விளங்கலைங்க. அப்பதான் அந்த ஜோசியக்காரரை பத்தி அவங்க அப்பா அம்மா சொல்ல, அப்படி அந்த ஜோசியக்காரரையும் வந்து நம்ம ஹீரோ பாக்குறாரு. பார்த்த அவருமே ஒரு மந்திரத்தை சொல்லி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் ஒரு மூலிகையையும் எடுத்து இதை அரைச்சி காலையில சுடு தண்ணியில போட்டு நீ குடிக்கணும், இதை குடிச்சிட்டு ஒரு நல்ல தூக்கத்தை தூங்கி எழுந்தனா நீ சேஞ்ச் ஆயிடுவ அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, இப்ப நம்ம திலீப்புக்கும் பெரிய சந்தோஷம். இப்ப அந்த இடத்துல இருந்து அந்த மூலிகையையும் வாங்கிக்கிட்டு நேரா அவர் ஃப்ரெண்டோட வீட்டுக்கும் போறாருங்க. ஆனா ஃப்ரெண்டு வீட்டுல இல்ல, அவங்க தங்கச்சி தான் இருக்காங்க. அப்பதான் அவங்க தங்கச்சியுமே நான் சின்ன வயசுல இருந்து உங்களை காதலிச்சிருக்கிற விஷயத்தையும் 12th படிக்கும் போது உங்க போட்டோவை புக்குக்கு நடுவுல வச்சிருப்பேன், ஆனா நீங்க வேற ஒரு வாழ்க்கையில இருக்கிறதுனால அந்த காதலை நான் எனக்குள்ளேயே வச்சு பூட்டிக்கிட்டேன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்கும் போது நம்ம திலீப்புக்கும் ஒரு மாதிரி ஆகுதுங்க. இப்போ விடிகாலையும் நம்ம திலீப் எழுந்துக்கிறாரு. அவர் 2 விஷயத்த யோசிச்சு பாக்குறாரு. தன்னோட பழைய உருவத்துக்கு போனா ரொம்ப நாளா இவர் தேடிக்கிட்டு இருந்த அந்த சினிமா வாய்ப்பும் இவருக்கு கிடைக்காது. ரெண்டாவது, இவர் காதலிக்கிற அதாவது மனைவி மாதிரி பார்த்த நம்ம ஹீரோயினும் வெறும் உருவத்துக்காக தான் இவங்களை லவ் பண்ணிருக்காங்க. சோ அவகிட்டயும் நம்ம ட்ரூவா இருக்க முடியாது. அதே இந்த உருவத்துல இந்த வாழ்க்கையில இருந்தோம்னா நமக்கு சினிமா வாய்ப்பும் கிடைக்குது, இன்னொரு பக்கம் ஒரு பொண்ணும் கிடைக்குதுன்னு சொல்லி அங்க அந்த மருந்தை எடுத்துக்காம அப்படியே தட்டி கழிக்க இப்போ அதே உருவத்துல ரொம்ப சந்தோஷமா வேற ஒரு வாழ்க்கையில வாழ்ற மாதிரி இந்த படத்தோட கதையை முடிக்கிறாங்க. சோ ஒரு வித்தியாசமான ஒரு ஷார்ட் ஸ்டோரி தாங்க இது. இப்போ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான படத்துக்கு வருவோம். இது ரெண்டுமே ஆந்தாலஜி மூவி மாதிரி தாங்க. சோ 2 எபிசோடு. இது கொஞ்சம் எமோஷனலான ஒரு சின்ன அழகான காதல் கதைன்னு சொல்லலாம். ஒரு அப்பா மேல அதிக பாசத்துல இருக்கிற ஒரு பையன் தன்னுடைய அப்பாக்காக இழக்க கூடாததை இழக்கிறாங்க. அது என்னன்னு தான் இப்ப பார்க்க போறோம். சூர்யா அப்படின்ற மாதிரி ஒரு பையன் இருக்காங்க. அவருக்கு அன்பான ஒரு அப்பா இருப்பாரு. ஆனா அந்த அப்பா இருக்காருல, அவருமே இப்ப நோய்வாய்ப்பட்டு இருப்பாருங்க. அதாவது அவருக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆயிருக்கும். இப்ப உடனடியா வேற கிட்னி அவர் மாத்தி ஆகணுங்க. அப்படி இல்லைன்னா இவர் உயிருக்கே ஆபத்து இருக்கு. நம்ம ஹீரோவுடைய அப்பா சாதாரண ஆளு வேற இல்லைங்க. ஒரு பெரிய ஃபேக்டரி, அதாவது ஒரு இரும்பு ஃபேக்டரியை கட்டி ஆள்ற ஒரு ஆளு தான் இவரு. அப்படி அவருக்கு ஒரு அசிஸ்டன்ட் இருப்பாரு. அவரு தாங்க இப்ப நம்ம ஹீரோவோட அப்பாவை பார்த்துப்பாரு. ஹீரோவோட அப்பாக்கு இப்போ ஆபரேஷன், ஒரு டோனர் கிடைச்சிருக்காங்க.
அவங்க உங்களுக்கு இதை கொடுக்க போறாங்க, அது மூலியமா நீங்க ரெக்கவர் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி உங்க அப்பாவோட அசிஸ்டன்ட்டும் இவர்கிட்ட சொல்ல, இதுல இந்த ஹீரோவோட அப்பா பேரு கௌதம். சோ இந்த கௌதமும் கொஞ்சம் சந்தோஷம் அடைகிறாரு. அதே வேளையில தான் நம்ம சூர்யாவும் அவங்க அப்பாவை வந்து பார்க்க எல்லாமே சரியாக போகுதுப்பா, இன்னும் 2 மணி நேரத்துல உங்களுக்கு ஆபரேஷன், அதுக்கப்புறம் நீங்க ஒரு புது வாழ்க்கையை ஆரம்பிச்சிடலான்ற மாதிரி ஒரு சந்தோஷத்தோட சொல்ல, அப்பதான் சூர்யாக்கு அந்த டோனர் கிட்ட இருந்து ஒரு போன் கால் வருதுங்க. டோனரா பேசுறது யாரு தெரியுமா? ஒரு 25 வயசு சின்ன பொண்ணுங்க. அவங்களுமே ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற ஒரு பப்ளிக் டாய்லெட்டுக்கு நம்ம ஹீரோவை வர சொல்றாங்க. அவருக்கும் ஒன்னும் புரியல. ஏமா நீ அப்பாக்கு தான்பா கிட்னி கொடுக்க வர, எதுக்கு திடீர்னு பப்ளிக் டாய்லெட்டுக்கு கூப்பிடுற, என்ன பிரச்சனைன்ற மாதிரி கேட்க, சார் என்னை எப்படின்னா காப்பாத்துங்க சார், உங்க அப்பாவோட அசிஸ்டன்ட் இருக்கார்ல அவரோட பொண்ணுதான் சார் நானு, உங்க அப்பா மேல இருக்கிற அதிக விசுவாசத்தினாலையும் கொஞ்சம் பணத்துக்கு ஆசைப்பட்டோம் என்னோட அப்பா என்னுடைய கிட்னிய உங்க அப்பாக்கு வித்துடலான்னு முடிவு பண்ணிட்டாரு சார். நான் எவ்வளவு சொன்னாலும் எங்க அப்பா கேட்க மாட்டாரு சார், எனக்கு பயமா இருக்கு சார், என்னை எப்படின்னா காப்பாத்துங்க சார்ன்ற மாதிரியும் அவங்க கதறி அழுக இப்ப சூர்யாவும் ஒரு மாதிரி ஆகுறாங்க. ஒன்னு தன்னுடைய அப்பாக்கு கிட்னி கிடைக்காம போச்சேன்ற மாதிரி ஒரு ஃபீலிங், இன்னொரு பக்கம் இந்த பொண்ணு பாவம்னு இன்னொரு ஃபீலிங். இப்ப நேரா வந்து இந்த ஆபரேஷனையும் கேன்சல் பண்ண சொல்லிட்டு இந்த பொண்ணையும் அவங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ராத்திரி அந்த பொண்ணு கிட்ட வந்து நம்ம ஹீரோ அப்பா கௌதமுடைய அசிஸ்டன்ட் பயங்கரமா கத்துறாரு. அங்க நம்ம ஹீரோயினுமே நீ எல்லாம் ஒரு அப்பாவா, உன்னோட விசுவாசத்தை காமிக்கிறதுக்கு நான் தான் கிடைச்சனா அப்படின்ற மாதிரியே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை எல்லாமே பக்கத்து வீட்டுல இருந்து இப்ப நம்ம ஹீரோ சூர்யா பாக்குறாருங்க. ஆமாங்க, அந்த பொண்ணு அவங்க அப்பாவோட ஹீரோவோட பக்கத்து வீட்டுல தான் இருப்பாங்க. இப்ப இந்த ஆபரேஷன் கேன்சல் ஆனதுல ஹீரோவை விடவும் ஹீரோவோட அப்பா ரொம்ப நொந்து போறாரு. அவருக்கு நிறைய பேடான தாட்லாம் வருதுங்க. தன்னோட பையன் கிட்டயும் இது செப்டம்பர் மாசம், செப்டம்பர் மாசத்துல தான் உங்க அம்மா தவறிட்டா, இப்போ அதே மாசத்துல தான் நானும் இருக்கேன், மேபி உங்க அம்மாவும் நானும் ஒரே நேரத்துல தான் ஒரே மாசத்துல போய் சேரணும்னு இருக்கு போல இருக்குன்ற மாதிரிலாம் தன் பையன் கிட்ட சொல்லிட்டு அவர் கதறி அழுக, தன்னோட அப்பா எவ்வளவு கஷ்டப்படுறாரு, ஒரு டோனர் கிடைக்க மாட்டாங்களேன்னு சொல்லி பையனுக்கும் ஒன்னும் புரியல. அதே சமயத்துல நம்ம ஹீரோ சூர்யா இருக்காரு பாத்தீங்களா, அவரு கொஞ்சம் கொஞ்சமா அந்த பக்கத்து வீட்டு பொண்ணு, அதாவது அவங்க அப்பாவோட அசிஸ்டன்ட் இருக்காருல, அவருடைய பொண்ணு கூட பேசி பழக ஆரம்பிக்கிறாரு. அப்படி கொஞ்சம் கொஞ்சமா இவங்களுக்குள்ள ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதையும் நம்ம ஹீரோவுடைய அப்பா கவனிக்கிறாரு. நம்ம இங்க முடியாம இருக்கோம், நம்ம பையன் அங்க ஜாலியா இருக்கானே, என்ன பையன் இவன் அப்படின்ற மாதிரிலாம் பையனை தப்பா நினைக்கிறாரு. ஆனா அப்படி ஒரு கட்டத்துல தாங்க நம்ம ஹீரோ சூர்யா ஒரு பயங்கரமான விஷயத்த வந்து தன்னுடைய அப்பா கிட்ட கேக்குறாரு. அப்பா, போக போக உங்களோட உடம்பு மோசமாகிட்டே இருக்கு, இத்தனை வருஷம் நான் அம்மா இல்லாம இருந்துட்டேன், இப்ப அப்பா இல்லாம என்னால இருக்க முடியாதுப்பா. நீங்க சந்தேகப்பட்ட மாதிரி உங்க மேல எனக்கு பாசம் இல்லாம இல்ல, என்னோட உலகமே நீங்க தான்ப்பா. என்கிட்ட தான் 2 கிட்னி இருக்குல்ல, நான் ஒண்ணு கொடுக்குறேன்ப்பா, அது மூலியமா நீங்களும் வாழலாம், என்னாலையும் வாழ முடியும்ப்பா, ப்ளீஸ்ப்பா அக்செப்ட் பண்ணிக்கோங்கப்பா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆனா அவரோ முடியவே முடியாது, சின்ன பையன் நீ இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்ற மாதிரியும் சொல்ல, ஒரு கட்டத்துல அவங்க அப்பா மயக்கமடையவும் செய்யறாரு. இப்போ ஹீரோ என்ன பண்றதுன்னு தெரியாம, இப்ப இருக்கிற பிள்ளைங்களாம் இது பண்ணுவாங்களான்னு கூட தெரியாது, ஆனா நம்ம ஹீரோ அதை பண்றாருங்க. அப்படி தன்னுடைய ஒரு கிட்னியையும் அவங்க அப்பாவுக்கு கொடுக்குறாரு. இப்ப இந்த ஆபரேஷன் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோவும் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்க நம்ம ஹீரோவுடைய அப்பாவும் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காரு. இப்ப இந்த ஆபரேஷன்னால 2 பேருமே டயர்டா இருக்காங்க. அந்த நேரத்துல நம்ம ஹீரோயின் இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்து நம்ம ஹீரோவையும் அவங்க அப்பாவையும் பாத்துக்கிறாங்க. காலங்கள் போதுங்க, கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஹீரோவுடைய அப்பாவோட உடம்பும் நல்லா மாறி அவர் அவருடைய ஃபேக்டரிக்கு போக ஆரம்பிக்க, அதே வேலையில எப்போ அவங்க அப்பாவுக்கு நம்ம ஹீரோ கொடுத்தாரோ அதுல இருந்து அவரோட உடம்பு கொஞ்சம் மோசமாகுதுங்க. அவரால் முதல்ல மாதிரி ரொம்ப சந்தோஷமா வேகமா ஓட முடியல, நிறைய ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணுது. ஒரு வயசானவங்க எப்படி வாழ்வாங்களோ அப்படி வாழ ஆரம்பிக்கிறாரு. அப்படி ஒரு வேலையில நம்ம ஹீரோயின் இருக்காங்கல்ல, அவங்கள நம்ம ஹீரோ காதலிக்கவும் ஆரம்பிக்கிறாரு. அப்படி நம்ம ஹீரோயின் பக்கத்து வீட்டு பொண்ணு இருக்காங்களே, அவங்க தாங்க முழுசா நம்ம ஹீரோவை பக்கத்துல இருந்து பாத்துக்கிறாங்க. அப்பதான் ஒரு ராத்திரி ஒரு பயங்கரமான சம்பவம் நடக்குது. நம்ம ஹீரோ பெட்ல படுத்த படுக்கையில கையெல்லாம் நடுங்கினபடி சாஞ்சிக்கிட்டு இருக்க, அத அவங்க அப்பாவும் கவனிக்கிறாரு. என்னாச்சுன்னு பக்கத்துல வந்து பார்த்தா நம்ம ஹீரோவோட வயித்துக்கு பக்கத்துல ஏதோ காயமான மாதிரி இருக்குங்க. அதை பார்த்து அவரும் ரொம்ப பதறி போறாரு. தன்னோட பையன் சூர்யாவை எழுப்புறாரு, எழுப்ப முடியல. இப்ப பக்கத்து வீட்டுல இருக்கிற அவரோட அசிஸ்டன்ட்டையும் சத்தம் போட்டு கூப்பிட இப்ப அவங்களும் அந்த இடத்துக்கு ஓடி வர இப்ப அவசர அவசரமா நம்ம ஹீரோவையும் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போறாங்க. ஹீரோவோட அப்பா ரொம்பவுமே நொந்து போறாருங்க. தனக்கு தான் பையன் இப்படி ஒரு தியாகத்தை பண்ணதுனால்தான் அவனுக்கு இப்படி ஒரு நிலைமை அப்படின்ற மாதிரியே நினைக்கிறாரு. ஒரு கட்டத்துல டாக்டரும் வந்து உங்க பையனோட உடம்பு ரொம்ப வீக்கா இருக்கு, அவரால ஒரு கிட்னியை வச்சு சர்வை பண்ண முடியாது, அவருக்கு இன்னொன்னு தேவைப்படுது, அப்படி இருந்தாதான் உங்க பையனை காப்பாற்ற முடியும்ன்ற ஒரு இக்கட்டான விஷயத்த சொல்ல இப்ப இவங்க குடும்பத்துக்கே என்ன பண்றதுன்னு தெரியலைங்க. இதை எல்லாத்தையும் பொறுமையா நம்ம ஹீரோயினும் பாக்குறாங்க. அப்படி அந்த இடத்துல ஒரு பயங்கரமான முடிவை நம்ம ஹீரோயின் எடுக்கிறாங்க. முன்னாடி இந்த குடும்பத்துக்கு, அதாவது ஹீரோவுடைய அப்பாக்கு தான் இந்த விஷயத்த கொடுக்கணுமான்னு யோசிச்ச நம்ம ஹீரோயின் இப்ப தன்னோட காதலுக்காகவும் தன்னோட வருங்கால கணவரான ஹீரோ சூர்யாக்காகவும் அவங்க அவங்க கிட்ட இருக்கிற அவங்களுடைய கிட்னியை கொடுக்கறதுக்கும் ஒத்துக்கிறாங்க. அப்படி அந்த இடத்துல ஆபரேஷன் நடக்குதுங்க. சோ இப்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ற மாதிரி, இதுக்கப்புறம் எல்லாரும் ஒன்னா இருக்கிற மாதிரி இந்த படம் முடிஞ்சிருந்தாலும் நான் சொன்னது இப்போ ஒரு ஃபேக்கான கிளைமேக்ஸ் தான். நீங்க இந்த படமா பாத்தீங்கன்னா இந்த ஆபரேஷன் கடைசியா நடந்திருக்கோம்ல, அந்த ஆபரேஷன் பண்ணியும் நம்ம ஹீரோ சூர்யா இறந்து போற மாதிரி தான் இந்த படத்தை முடிச்சிருப்பாங்க. அது ஏன் அப்படி முடிச்சாங்கன்னு பாக்குற யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது. அதை பாக்குற எனக்கு இப்படி ஒரு கிளைமேக்ஸ் இருக்கணுமா தோணுச்சு. இந்த குடும்பம் எவ்வளவு கஷ்டப்பட்டதுக்காகவே, இந்த குடும்பத்துக்குள்ள எவ்வளவு காதலோட எதை வேணா தியாகம் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சதுக்காகவே, தன்னோட அப்பா மேல இந்த சூர்யா அவ்வளோ அன்போட எந்த பையனும் பண்ணாதது பண்ணதுக்காகவே இந்த சூர்யா வாழணும்னு முடிவு பண்ண, அதுக்காக நான் இப்படி ஒரு சின்ன சேஞ்சஸோட இந்த சூர்யாவும் இந்த குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கிற மாதிரி இந்த கிளைமேக்ஸை முடிச்சிருக்கேன். ஸோ ரெண்டு கதைகள் சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு கதைகளும் எப்படி இருக்கு அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.